Hi guys, it's your Dola. Welcome to my channel Travel with Dola. முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்ல போனால், இப்போ 2-3 நாளாக பரவிட்டு வர ஒரு பொய்யான ஒரு தகவல், இந்தியா ஊடகங்களால் பரப்பி வரப்படுற ஒரு பொய்யான தகவல், அதை பற்றின முழு உண்மையை பற்றியும் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்தியா ஊடகங்களால் பரப்பப்பட்ட அந்த ஊடகங்களையும் கூட நான் இதில் இந்த வீடியோவில் இணைக்க போகிறேன், இணைச்சி காட்ட போகிறேன். இந்த ஊடகம் தான் இது மாதிரி செஞ்சதுன்னு சொல்லி. அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஆரம்பிக்கும் முதலாக இந்தியாவுக்கு நன்றி தெரிவித்தவனாக, வாயால் சொல்ல முடியாது அந்த நன்றியை, நன்றி தெரிவித்தவனாக நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். முதல்ல என்னென்னு சொல்ல போனால், இலங்கைக்கு ஒன்றுன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் வந்து நிற்கிறது இந்தியா தான், அடுத்தது பாகிஸ்தான். அதுன்னு சொல்லி எங்களுக்கு இரண்டு நாடும் எங்களுக்கு முக்கியம், இந்தியாவும் முக்கியம், பாகிஸ்தானும் முக்கியம். இந்த யுத்த நேரத்தில் கூட பாகிஸ்தான் இலங்கைக்கு உதவி பண்ண நாடு. அதனால் எங்களுக்கு பாகிஸ்தானை கைவிடவும் இயலாது, இந்தியாவை கைவிடவும் இயலாது. இந்த மத சங்கள் சித்தாந்தங்களில் வேறுபட்டதாக இருக்கலாம், அது வேறு விடயம். இது வந்து ஒரு அனர்த்த நேரத்தில் வந்து உதவுறது வந்து வேறு விடயம். அப்போ எங்களுக்கு அதுவும் இல்லைன்னு சொன்னால இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு மேலால் ஆகாயத்தால் இடம் கொடுத்திக்கு இலங்கைக்கு போய் உதவுறதுக்கு, அதுக்கும் இந்தியாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன்பட்டவனாக்கணும். அடுத்ததாக இந்த பொய்யான ஒரு தகவலை இந்தியா ஊடகங்கள் பரப்பி கொண்டு வருது. இது வந்து ஒரு கீழ்த்தரமான கேடு கெட்ட ஒரு விடயம். இவ்வளோ இறங்கி வந்து இலங்கைக்காக உதவி பண்ண ஒரு நாட்டை அந்த நாட்டு மீடியாவே கேவலப்படுத்துகிற ஒரு விடயத்தை செஞ்சுக்கிறாங்க. இதை பாருங்கள், அந்த மீடியா எல்லாத்தையும் நான் போடுறத போடுறேன். இதெல்லாம் பெரிய பெரிய மீடியாஸ். ஏன் இது மாதிரி செஞ்சாங்கன்னு தெரியல. இப்போ இந்த விஷயம் உண்மையான சொல்லி நாங்கள் எவ்வளோ கமெண்ட் போட்டிக்கிறோம். இந்த அக்கா கூட நான் பேசுனா கூட மெசேஜ் போட்டிக்கிறேன். இது வரைக்கும் அந்த மெசேஜ் பார்க்கவே இல்லை, ரிப்ளை இல்லை. அந்த மெசேஜ் வீடியோ போட்ட புதிய நான் போட்டேன். ஏனெண்டா இவங்க ஸ்ரீலங்கா மக்கள் இவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம். இப்போ தமிழ் பேசுகிற மக்கள் தான் எல்லாரும் வீடியோஸ் பார்ப்பாங்க. அப்படி இது மாதிரி பொய்யான தகவல்களை பரப்ப வெறுப்பு தான் வரும், இந்த மக்கள் இது மாதிரி செய்கிறாங்கன்னு சொல்லி. அப்படி இது மாதிரி பொய்யான தகவல்களை பரப்பாங்க. அதுலேயும் கூட பொய்யான தகவலை பரப்புறவங்களுக்கு நான் பேசினா இதில் மெசேஜ் போட்டேன். அவங்களோட ரிப்ளைகளை கொஞ்சம் பாருங்கள், எப்படிப்பட்ட ரிப்ளைகள், எல்லாம் மதவெறி இனவெறி பிடித்த ரிப்ளைகளாக தான் இருக்குது. ஏது மாதிரி நடக்கிறாங்கன்னு தெரியல. எல்லாம் தமிழ் பேசக்கூடிய மக்கள் தான். இலங்கையில் ஒரு கஷ்டம் நடந்த கஷ்டத்தில் மக்கள் இருக்கிறப்போ இது மாதிரி தேவையில்லாத இன வெறியான கதைகளும் மதங்களை பற்றி இழுத்து பேசுகிறதும் அவங்களோட கடவுள்களை பற்றி பேசுகிறதும் எல்லாம் தேவையற்ற விஷயம். ஒரு நாடு கஷ்டத்துக்கு தின்ன குடிக்க இல்லாமல் இல்லை. இப்போ இலங்கை வந்து இந்தியா கிட்ட வந்து நீங்கள் உதவி தாங்க, அவங்களோட அரிசி தாங்க, அவங்களோட பருப்பு தாங்க வந்து இலங்கை அரசாங்கம் கேட்கல. இந்தியாவாக முன் வந்து உதவி பண்ணுது. ஏன் அது வந்து நட்பு ரீதியாக தான் உதவி பண்ணுது. பாகிஸ்தானுக்கிட்ட வந்து இலங்கை உதவி கேட்கல, நட்பாக தான் வந்து உதவி பண்ணுது. மற்ற நாடுகளும் அப்படி தான். மால்டீவ்ஸ் நாடு இலங்கையை விட சின்ன நாடு, அந்த நாடு கூட அவங்களோட டிவி சேனலில் லைவ் போட்டு அது மூலமாக வர இதுகளை அது இல்லாமல் மக்கள் ஃபண்ட் கொடுத்து அந்த உதவியை கூட இலங்கைக்கு அனுப்பி வச்சு அனுப்புறதுக்கு ரெடியாக வச்சுக்கிறாங்க.
இது எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த மற்றது இந்தியாவில் இந்த தமிழ் பேசுகிற மக்கள் என்ன கமெண்ட் அடிக்கிறீங்க பாருங்க. தின்ன குடிக்க இல்லாதவனால், புறக்கி தின்றவனால் அப்படியெல்லாம் கமெண்ட் அடிக்கிறீங்க. என்னடா நாங்கள் அவ்வளோ பிச்சை எடுத்துக்கிறோம்? இல்லை, எங்களுக்கு தின்ன குடிக்கிறதுக்கெல்லாம் வசதி இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து உங்களோட நாடு, மற்ற நாடுகள் மனிதாபிமானம் உதவி பண்ணுது. மனிதாபிமானம் உதவி பண்ணக்குள்ள வானா எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறீங்க எந்த நாடு? இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறது அவனவனாக தெரிஞ்சு புரிஞ்சு நடந்து கொள்ளணும். மற்றது இந்த மீடியாஸ் அவங்களோட நீங்கள் ஒரு விஷயம் போடும்போது இந்த விஷயத்தை உண்மையான பக்கம் எது பொய்யான பக்கம் எதுன்றது தெரிஞ்சு அறிஞ்சு போடணும். நான் அவங்களோட மீடியாவோட லோகோ ஃபோட்டோஸோட தான் போட்டிக்கிறேன். ஏன்னா நீங்கள் பரப்பின பொய்யான தகவல், இதால் எங்களோட நாட்டுக்கு ஒரு கெட்ட பேர். மற்றது எங்களுக்கு இது வந்து சரியான மன வருத்தமான விஷயம். மற்றது இந்தியா வந்து எங்களுக்கு இவ்வளோ உதவி பண்ணிக்குது. இன்றைக்கும் கூட ஒரு பாலம் கட்டுறதுக்காக வேண்டி ரெண்டு பாலத்துக்காக வேண்டி இந்தியா உதவிக்குது. இதெல்லாம் மறக்கிற விஷயங்கள் அல்ல. இந்தியா அரசு செய்கிற விஷயங்களுக்கு வந்து நாங்கள் எப்போவுமே நன்றி தெரிவிக்கிறேன். இந்தியா மக்களும் இதை புரிஞ்சு நடந்து கொள்ளணுன்றதை கட்டாயம் நான் சொல்கிறேன். மற்றது இந்த பாகிஸ்தான் வந்த பொருட்களில் வந்து என்னென்ன இல்லைன்றதை நான் உங்களுக்கு ஓப்பனாக காட்டுறேன் பாருங்கள். ஒரு சிங்கள ஊடகவியலாளர் தான் போட்டிக்கிறாரு. அதை நான் உங்களுக்கு தமிழில் கிளியராக விளங்குறதுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதை பார்த்து சரி புரிஞ்சுக்கோங்க, மக்கள் புரிஞ்சுக்கோங்க. அவங்களோட நாட்டு மீடியா அவங்கள எந்த அளவுக்கு ஏமாத்துது, எந்த அளவுக்கு முட்டாளாக்கி வச்சுக்கின்றதை உங்களுக்கே விளங்கும். இந்த பேக் தான் பாகிஸ்தான் அரசாங்கத்தால் இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட சாமான்கள் வந்து இந்த பேக்கில் வந்து என்ன இருக்கிறன்றதை ஓப்பன் பண்ணி காட்டுறாரு. என்னன்றதை பாருங்கள். இது வந்து அரிசி பேக் தான். ஆனால் இதில் அரிசி இல்லை. என்ன இருக்கிறன்றதை பாருங்கள். எல்லாம் பிஸ்கட், தண்ணி போத்தல், அது மாதிரி சாமான்கள் தான் உள்ள இருக்குது. அரிசி, பருப்பு, அந்த எந்த மாதிரி ஒரு பொருட்களுமே அதில் இல்லை. அந்த பேக் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுவும் அந்த பேக்கில் இருக்கிறது வந்து இந்த உள்ளே போட்டிக்கிற சாமான் வந்து பொலித்தீன் கவரில் பேக் பண்ணி வெளியால் தான் அந்த அரிசி பேக்கில் போட்டிக்கிறாங்க. அது என்னன்னு சொல்ல போனால் அந்த இதை சாமானை வந்து இந்த பொலித்தீன் கவரோட ஹெலிகாப்டரில் போய் கீழே போட போகல அந்த பொலித்தீன் கவர் கீழே போய் விழுந்ததும் வெடிக்கும். அதனால தான் அவங்கள்ட்ட இருந்த அரிசி பேக்கில் இந்த பொருட்களை போட்டிக்கிறாங்க. இந்த அரிசி பேக் வந்து இவங்களோட கப்பலில் இருந்தது. இவங்க வந்து எத்தனை வருஷத்துக்கு முத சாப்பிட்டது அதுகள் எங்களுக்கு தெரியாது. அந்த பேக் மட்டும் தான் பழசு, உள்ளே இருக்கிற பொருட்கள் அனைத்துமே புதுசு. அந்த கிளியராக அழகாக தெளிவாக சொல்லிக்கிறாங்க. சரியா? அது மட்டுமல்ல, இதை வந்து பொய்யா பரப்பினது யாருன்றது இப்போ இந்தியா மக்களுக்கும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் இது அழகாக தெளிவாக புரிஞ்சிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இங்கிலீஷால கூட போட்டிக்கு இந்த வீடியோட லிங்கை கூட நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். விரும்பினவங்க போய் பாருங்கள். இதுதான் உண்மையான நடந்த சப்ஜெக்ட். பட் இந்தியா மீடியா செஞ்சது கேடு கெட்ட கீழ்த்தரமான ஒரு வேலை தான் செஞ்சது. மக்களும் இது மாதிரியான வீடியோவில் பார்க்காதீங்க, இது மாதிரியான சேனல்களுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க. அதான் எங்களால் சொல்ல முடியும். இவங்க பொய்யான தகவல்களை பரப்பி அவங்களுக்கு லைக்ஸ், கமெண்ட்ஸ், வியூஸ்க்காக வேண்டி இவங்க பொய்யான தகவலை பரப்புறாங்க. எது உண்மையாக பொய்யான்றதை அறிந்து அதுக்கு பிறகு வீடியோஸ் போடுங்க, பொய்யான தகவலை பரப்பாதீங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, பாய்.